ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கோவில்களும் அதை கட்டிய அரசர்களும் பார்க்க போகிறோம். சித்தன்னவாசல் சமண கோவில் முதலாம் மகேந்திரவர்மன். மகாபலிபுரம் ரதங்கள் முதலாம் நரசிம்மவர்மன். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் இரண்டாம் நரசிம்மவர்மன். தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவில் முதலாம் ராஜராஜன். கும்பகோணம் சூரியனார் கோவில் முதலாம் குலோத்துங்கன். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் நாயக்கர்கள் பல அரசர்கள். கங்கை கொண்ட சோழபுரம் முதலாம் ராஜேந்திரன். தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் இரண்டாம் ராஜராஜன். திருவதிகை சிவன் கோவில் இரண்டாம் பரமேஸ்வரன். கூரம் கேசவ பெருமாள் கோவில் இரண்டாம் நந்திவர்மன். மகாபலிபுரம் கடற்கோவில் இரண்டாம் நரசிம்மவர்மன். காஞ்சிபுரம் வைகுந்த பெருமாள் கோவில் இரண்டாம் பரமேஸ்வரவர்மன். திருமலை நாயக்கர் மஹால் திருமலை நாயக்கர். புது மண்டபம் திருமலை நாயக்கர். ஜெயம் கொண்ட சோழீஸ்வரம் கோயில் முதலாம் ராஜாதிராஜன். மண்டகப்பட்டு மும்மூர்த்தி கோயில் முதலாம் மகேந்திரவர்மன். மதுரை மீனாட்சி அம்மன் கோ கோவில் வடக்கு கோபுரம் திருமலை நாயக்கர். மங்கம்மாள் சத்திரம் ராணி மங்கம்மாள். திருச்சி மலைக்கோட்டை கோவில் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். திருச்செந்தூர் முருகன் கோவில் வரகுண பாண்டியன். எல்லோரா கைலாசநாதர் கோவில் முதலாம் கிருஷ்ணன். எலிஃபண்டா குகைகள் ராஷ்டிரகூடர்கள். பூரி ஜெகநாதர் கோயில் ஆனந்தவர்மன். கோனார்க் சூரிய கோவில் நரசிம்ம கஜபதி. கஜுராஹோ கேந்திரிய மகாதேவ் கோவில் பந்தல்கண்ட் சந்தேலர்கள். அஷாரா கோவில் கிருஷ்ணதேவராயர். பிஜப்பூர் கோல்கும்பஸ் முகமது அடில் ஷா. சார்மினார் ஹைதராபாத் முகமது குலி குதுப் ஷா. அதினா மசூதி சிக்கந்தர் ஷா. விட்டல சுவாமி ஆலயம் கிருஷ்ணதேவராயர். சாஞ்சி ஸ்தூபி அசோகர். அமராவதி ஸ்தூபி சாதவாகனர். பெஷாவர் ஸ்தூபி கனிஷ்கர். சாரநாத் ஸ்தூபி அசோகர். ஜந்தர் மந்தர் டெல்லி மகாராஜா ஜெய்சிங். நாலந்தா பல்கலைக்கழகம் குமாரகுப்தா. விக்ரமஷீலா பல்கலைக்கழகம் தர்மபாலர். தாஜ்மஹால் ஷாஜஹான். செங்கோட்டை ஷாஜஹான். குதுப் மினார் குத்புதீன் ஐபக். கட்டி முடித்தவர் இல்துமிஷ். ஜும்மா மசூதி ஷாஜஹான். Thank you.